மாண்புமிகு முதலமைச்சரிடம் ஒரு மனு அளிக்கப்பட்டால் அதன் மீது எந்த அளவுக்கு விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படுமோ அந்த அளவுக்கு அரசு அலுவலர்களிடமும் அளிக்கப்படும் மனுக்களுக்கும் முக்கியத்துவம் அளித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதற்காகத்தான் இந்த இந்த துறைக்கு முதல்வரின் முகவரி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த முக்கியத்துவத்தை மனதில் வைத்து மனுக்களை கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நாம் அளிக்கின்ற பதில்கள், மனுக்கள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகள் கூடுமானவரை மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றும் வகையில் இருக்க வேண்டும் என அரசு அலுவலர்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கங்க, ஹரிஷ் பாபுங்களா?
ஆ ஆமாம் சார்.
நான் உதயநிதி பேசுறேங்க.
ஆ நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
இல்ல உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாரு.
இல்லை சார், பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு.
மனு கொடுத்துருக்கீங்களா பிளான் அப்ரூவலுக்கு?
ஆ ஆமாம் சார், பிளான் அப்ரூவல் மனு கொடுத்துருக்கு.
என்ன என்ன சொல்லியிருக்காங்க அதுக்குள்ள?
ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க சார். இன்னும் அதுக்கான தகவல் சொல்லலை.
ஆ என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க
ஆனால் மெசேஜ் மட்டும் வருது, ச சரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி.
அப்படிங்களா?
ஆ
சரி, நான் உடனே என்னன்னு பார்க்க சொல்றேன், உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்றேன்.
சரி சார், சரி சார், thank you.
ம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு எல்லோருக்கும் எல்லாம் என்ற உயர்ந்த நோக்குடன் திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி கூறுவது, அனைத்து இல்லங்களிலும் ஒருவருக்கேனும் ஏதாவது அரசினோட ஒரு திட்டத்தில் பயனடைந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறோம் என்று கூறுவார். அதை நிறைவேற்றுகின்ற வகையில் நம்முடைய அரசு அலுவலர்கள் அனைவரும் செயல்படுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இன்று மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வினை தொடர்ந்து பணிகளின் முன்னேற்றம் குறித்து மீண்டும் சில மாதங்களுக்கு பிறகு ஆய்வு மேற்கொள்வேன்.